வணக்கம் உறவுகளே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, மேல்புதுப்பாக்கம் கிராமத்தில் ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் ஆலய வளாகத்தில் கடந்த 2 வருஷம் முன்னாடி 10 தென்னை மரமும் மகிழம், நாவல், திருவோடு, புரசை, சரக்கொன்றை ஆகிய மரக்கன்றுகள் சிறப்பாக நட்டு பராமரித்து வருகிறோம். 3 மாதம் அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை இங்கு இருக்கும் தேவையற்ற களைகளை எடுக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று பராமரித்து வருகிறோம். தற்பொழுது மிகவும் அதிகமாக களைகள் முளைத்திருப்பதால் அதனை நாங்கள் சிறப்பாக இன்று களப்பணி செய்து களைகளை அகற்றி மரக்கன்றுகளை புதர்களிடமிருந்து விடுவித்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த மரங்கள் மரக்கன்றுகள் மரமாகும் வரை அவற்றை பாதுகாத்து இந்த பூமிக்கும் அடுத்த சமுதாயத்திற்கும் பசுமையை அளிப்பதற்காக உங்கள் பசுமை தேடல் இயற்கை குழுவானது தொடர்ந்து செயல்பட்டு வரும் என்பதில் இது போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் பார்க்கலாம். நாளைய தலைமுறைக்கு நாம் சொத்து சுகங்களை சேர்ப்பதை விட இயற்கை வளங்களை சேர்த்து வைப்பதில் தான் பெருமிதம் கொள்ளலாம். ஆகவே அதிகமான மரங்களை நட்டு சுத்தமான காற்றினையும் பசுமையான ஒரு சூழலையும் அடுத்த தலைமுறைக்கு நாம் வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து மரங்கள் வளர்த்து மானுடம் காப்போம்.